மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். இப்போ அப்படியே இங்கிருந்து அந்த வியூலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வேற மாதிரி இருக்கும். அப்படியே காமி. அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு செடியில அப்படியே ஏகப்பட்ட பழம் இருக்குங்க. வாங்க. ம் நம்ம நாவப்பழம் சாப்பிட்டா ஒரு மாதிரி இனிப்பா இருக்குல்ல, நாவப்பழம் சாப்பிட்ட மாதிரியே இருக்கு. ஆனால் சைஸ் மட்டும் சின்னதாக இருக்கு, அவ்வளோதான். இந்த போண்டாயை காலி பண்ண போகிறோம். இன்னும் ரொம்ப டயர்டாயிடுச்சு. இருக்கிற தண்ணிக்கும் இந்த போண்டாய்க்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு இந்த பாறையில் உட்காந்து சாப்பிட்றது சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே இப்போ காயாக இருக்குது. அப்படியே ரோஸ் கலரில் ஒரு மாதிரி ரோஸ் ரெட்டு கலந்து இந்த இங்கே பாருங்க, இங்கே இருக்கு, தெரியுதா? இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபாரஸ்டோடைய ரொம்ப உயரமான ஒரு மலைப்பகுதியில் நிற்கிறோம். இப்போ இந்த ஃபாரஸ்ட்டில் இருக்க இன்னும் சில மலைகள்லாம் இருக்குது. அதில் ஏறி நீங்கள் நாங்கள் ஒரு விலாக் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்பவும் அட்வென்ச்சராக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாத இந்த ஃபாரஸ்ட்டில் நிறைய பழங்களும் இருக்குது. அதை நாங்கள் பறித்து சாப்பிட போகிறோம். அதையும் வீடியோ பண்ணுறோம். கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ ரொம்ப ஜாலியாக இருக்குது எனக்கு. இப்போ போயிட்டு இருக்கிற இடம்லாம் சுற்றி பார்க்கலாம் வாங்க. பாருங்க, அங்கே ஒரு பழச்செடி பார்த்துட்டோம், அது இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. காமிங்க. தெரியுதா? அது பாருங்க, சின்ன சின்னதாக மஞ்சள் மஞ்சளாக இருக்கு பாருங்க. இது எங்கள் ஊரில் காரப்பழம் வரும். ஒரு நிமிஷம் ரெண்டு ஒன்று பறிச்சு காமிக்கும். ஏன்னா இதில் எதுவும் பழம் இல்லை போல, எல்லாம் காய் தான் இருக்கு. இது எங்கள் ஊரில் காரப்பழம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு தெரியல. ஆனால் இது எல்லாமே காயாக இருக்குது, சாப்பிட்ற பதத்தில் இல்லை. வேற ஏதோ பழம் இருந்தால் அது மாதிரி காமிக்கிறேன் வாங்க. சரி, அப்படியே இப்போ கண்டினியூ பண்ணலாம் பயணத்தை. என்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாட்டில் தண்ணி தான் இருக்குது. இதை வச்சு நான் எந்த அளவுக்கு சமாளிக்க போறேன்னு தெரியல. நான் ப்ளஸ் கேமராமேன் இருக்கான், ரெண்டு பேருமே இதை வச்சு சமாளிச்சானு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி வாங்க பார்க்கலாம், பார்த்துக்கலாம். ஐயோ, வழி இல்லை போலியே, பாறையாக தான்டா இருக்கு. சரி வா பார்த்துக்கலாம், பார்த்து வாடா. இந்த பாறையெல்லாம் தாண்டி தான் அந்த மலைக்கு மேலே போகணும். கொஞ்சம் செடி கொடியெல்லாம் இடையில இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். வாங்க போகலாம்.
பார்த்து போ.
இந்த மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். இப்போ அப்படியே இங்கிருந்து இந்த வியூலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வேற மாதிரி இருக்கும். அப்படியே காமி சுத்தி காமி. இந்த வியூவை பாருங்க, எப்பா வேற லெவல்ல இருக்கு.
ம்.
வேணாங்க, இந்த இடம் ரொம்ப ரிஸ்கா இருக்கு. இந்த அந்த பாறையில உட்காந்து சாப்பிடுவோம். அங்கேயே இருக்கலாம். உட்காரதுக்கு சரிசமமா ஒரு இடம் இல்ல. சரி, இந்த அப்படி உட்காருவோம், வேற வழி இல்ல. அங்கிட்டே உட்காரு, உனக்கு கரெக்டா இருக்கும். இங்கேயே உட்காரு. இப்போ நானும் கேமராமேனும் சேர்ந்து இந்த போண்டாயை காலி பண்ண போகிறோம். ஏன்னா ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இருக்கிற தண்ணிக்கும் இந்த போண்டாய்க்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு இந்த பாறையில் உட்காந்து சாப்பிட்றது சூப்பராக இருக்குங்க. அந்த பாறையில் பார்த்த ரொம்ப ரிஸ்க் மாதிரி தெரிஞ்சுது, அதனால தான் இங்கே வந்துட்டோம். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. சாப்பிட்றோம். கை கழுவுனியா? சரி, இந்தா கை கழுவு இந்தா. நான் மட்டும் வந்தது என்ன கையார கழுவுனேன். ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி அட்வென்ச்சர் எத்தனை பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு தெரில. ஆனால் வேற மாதிரி இருக்குங்க இந்த இடம்.
தண்ணி ஏற்கனவே கம்மியாக இருக்குது, இல்லை கை வேறு கழுவிட்டு வந்துட்டோம். லைட்டாக கழுவிப்போம். அப்படியே சுட சுட ஒரு டீ மட்டும் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும் இந்த வடைக்கும் அதுக்கும். ம் சும்மா சொல்லக்கூடாது, போண்டாவும் சூப்பராக இருக்குது. வர வழியில் ஏதோ பழம் ஏதோ கிடைக்குன்னு பார்க்குறோம், ஒரு பழம் கூட கிடைக்கலங்க. சரி, கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சீசனில் வந்து இந்த கிழக்கா சொத்து கிழக்கா நிறையா வரும்னு சொல்லியிருக்காங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நம்ம லக்கு இருந்ததுன்னா அந்த பழங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி நிறைய டைம் இங்கே வந்திருக்கோம். சைல்டுஹுட்டில் இந்த ஃபாரஸ்ட்டை சுற்றாத ஏரியாவே கிடையாதுங்க. நாங்கள் எங்கள் வில்லேஜில் இசை கடிகாரம் ஒலிக்குதுங்க. இப்போ டைம் ஆக்சுவலாக ஒரு மூணு மணி இல்லைன்னா நாலு மூணு மணி இருக்குன்னு நினைக்கிறேன். கைஸ், இப்போ உங்கள்கிட்ட ஒன்று காமிச்சேன். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த ஃபாரஸ்ட்டை ஒரு டைம் விலாக் பண்ணியிருந்தேன். அப்போ அந்த மலைக்கு வந்திருந்தேங்க. அப்போ வந்து பாறைக்கு நடுவில் ஒரு பொக்கிஷம் கிடைச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது பொக்கிஷம்லாம் கிடையாது, பொக்கிஷம். அந்த டைம்ல எனக்கு அது பொக்கிஷம் தான். ஏன் தெரியுமா சொல்கிறேன், போன டைம் வந்தப்போ இந்த மாதிரி சாப்பாடு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வரல. அப்போ டக்குன்னு இந்த மலைக்கு வந்தப்போ அந்த சப்பாத்தி கல்லில் தான் ஏகப்பட்ட பழம் இருந்துச்சு. அதை காமி அப்படியே தெரியுதா? ஓ, அந்த சப்பாத்தி கிளி மரம் இருக்கு பாத்தீங்களா, சரி, அதுல தான் ஏகப்பட்ட சப்பாத்தி கிளி இருந்துச்சு. அது சாப்பிட்டு தான் கொஞ்சமாச்சும் எனக்கு கொஞ்சம் ஸ்டெமினாவே கிடைச்சிது. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன் தண்ணி எடுத்துட்டு வரதுனால. ஆனா இந்த வாட்டி அதில் பாக்குறப்போ எல்லாம் காய் பூ மட்டும்தான் இருக்கு, பழம் எதுவும் இல்லை போல. அந்த சப்பாத்தி களி தெரியுதுங்களா? அதில் பாருங்க, எல்லாம் பூவு காயுமா தான் இருக்கு, ஒன்றும் பழம் இருக்கிற மாதிரி தெரியல. அதில் பழம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இன்னொரு நாள் இதை வீடியோ எடுத்து போடலாங்க. இதுவுமே ஒரு பழம் தான். சரி வாடா, ஒரே ஒரு பழம் இருக்குடா, வாடா வாடா. தெரியுதாங்களா இதெல்லாம்? இது எல்லாமே இப்போ காயா இருக்குது. அப்படியே ரோஸ் கலர்ல ஒரு மாதிரி ரோஸ் ரெட்டு கலந்து இந்தா இங்க பாருங்க, இங்க இருக்கு, தெரியுதா? பாருங்க, இந்த மாதிரி இருக்கும் இது. ஆனா பார்த்தீங்கன்னா இதுவுமே காய் தான். இது இப்போ ஒரு மாதிரி பிங்க் கலர் மாதிரி இருக்கா, இது நல்லா பியூர் ரெட்டுக்கு வருங்க. அழுத்தினா அப்படியே கொல கொலன்னு இருக்கும். அப்படியே என்ன சொல்றது, ஜாம் மாதிரியே இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஆனா இது இப்போ எல்லாமே காயா இருக்கு. இன்னும் ஒரு ஒரு வாரம் இல்லாட்டி ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு வந்தோம்னா இதுல எல்லாமே பழுத்திருக்கும்னு நினைக்கிறேன். மேபி இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு விலாக் வருவோம். அப்போ இதெல்லாம் எடுத்து வீடியோவை போடலாங்க. ஆனால் அந்த பழம் சாப்பிட்ருக்கேன், டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. பாருங்க, சுத்திலுமே அந்த செடி தான் இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று, அதனால கீழேயுமே அந்த செடி தான் நிறையா இருக்கு. பாருங்க, எல்லாமே காய் தான், எல்லாமே காய் தான். இன்னொரு பத்து நாள் கழிச்சு வருவோம், மறுபடியும் இன்னொரு விலாக் போடுவாங்க. இந்த பழம்லாம் சாப்பிடுவோம், செம்ம டேஸ்டா இருக்கும் இந்த பழம்லாம் எல்லாமே.
தண்ணி வேறு கம்மியாக தான் இருக்குது. இதுக்கு மேலே இங்கே இந்த இடத்துல சர்வே பண்ண முடியாதுங்க. ஏன்னா முன்னெல்லாம் அந்த இடத்துல ஊற்று நிறைய ஒரு மழை பெஞ்சா நிறைய அந்த இடத்துல ஊற்று இருக்கும். இப்போலாம் அது கூட கிடையாது. ஸோ வேறு வழி இல்லை, அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாங்க. சரி வாங்க. வாடா. இந்த மூடி இல்லாத வாட்டரையும் வச்சுட்டு காட்டுக்குள்ளே எவ்வளோ நேரம் தாங்க சுற்றுறது, அப்படியே கிளம்புவோம். ஆ ஆ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தேடி வந்து அந்த பழச்செடியை கண்டுபிடிச்சிட்டோங்க. நடந்து வந்துட்டே இருந்தோம். கைஸ் அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் அப்படியே ஏகப்பட்ட பழம் இருக்குங்க. வாங்க காமிடா பழத்தை, காமிடா காமி பழத்தை. இங்கே பாருங்க எவ்வளோ பழம் இருக்குன்னு பாருங்களேன். இந்த பழத்து பேர் எங்கள் ஊரில் சொத்து கிழக்கான்னு சொல்லுவாங்க. இது ஆனால் சொத்தாலாம் இருக்காதுங்க. இது எதனால ஆனால் சொத்து கிழக்கான்னு பேர் இருந்ததுலாம் தெரில. பழம் பாருங்க எல்லாமே பழுத்து போய் சூப்பராக இருக்குங்க. காமிடா கையில் காமிடா, பறிச்சு இங்கே கையில் காமிடா முதல்ல. இங்கே பாருங்க அப்படியே நாவப்பழம் மாதிரி சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? மரத்தை ஒரு ம் பார்த்தேன்.
அப்பா முள்ளு.
இங்கே பாருங்க இந்த நாவப்பழம் மாதிரி அப்படியே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படியே மரம் ஃபுல்லாகவே இதுதாங்க.
ம்.
ஆனால் முள் நிறையா இருக்குங்க. ஐயோ கை காலெல்லாம் குத்துது. அந்த விலை வயிறு அப்படியே இருக்கு. அங்கே அடியில் காமி. ம் ம் காமி. இந்த இடம் ஃபுல்லாக இந்த ஒரு செடி சின்ன செடி தான் இருக்கும், ஏகப்பட்ட பழம் இருக்குங்க அதில். இந்த கிளைய மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்களேன். தெரியுதா?
இரு, இரு.
ம்
ம்.
இல்லை பாருங்க எவ்வளோ பழம் இருக்குன்னு பாருங்களேன். ம்
ம்.
பார்க்கறதுக்கு அப்படியே நாவப்பழம் மாதிரியே இருக்கு பாருங்களேன். சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்ட்டு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த பழத்தை நான் ஆல்ரெடி நிறைய டைம் சாப்பிட்ருக்கேன். இதனால் உங்களுக்காக இப்போ நான் ரிவ்யூ பண்ணுறேன். நாவப்பழம் சாப்பிட்ட ஒரு டேஸ்ட் இருக்குல்ல, அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. இந்த பழத்தை நீங்கள் நிறைய பேர் சாப்பிட்டுருப்பீங்க வில்லேஜ் சைடில் இருக்கவங்க. இதுக்கு என்ன பேர் நீங்கள் சொல்லுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். ஆனால் பழத்தோட டேஸ்ட் உண்மையுமே சூப்பராக இருக்குது.
அல்டிமேட்டு.
ஆனால் இது டிஸ்அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? தண்ணி இல்லாமல் இந்த பழத்தை சாப்பிட்டா நாக்கை வரட்டிருங்க. தண்ணி இல்லாமல் இந்த பழத்தை சாப்பிடவே கூடாது. தண்ணி பக்கத்தில் நிறையா இருந்ததுன்னா இதை சாப்பிட்லாம். ஆனால் இப்போ ஆல்மோஸ்ட் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இருந்தாலும் இந்த பழத்தை சாப்பிட்றாங்க. அவ்வளோதான், இதை சாப்பிட்றாங்க, அப்படியே கிளம்பிடுவோம். இதோட விலாகை முடிச்சுக்கலாங்க.